Welcome to Sj vershini. நம்ம வீடியோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையாங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸில் எடுத்த வீடியோஸ் இருக்குது, இன்னும் நான் வந்து எடிட் பண்ணி போடலை. ஸோ அதையும் வந்து நான் எடிட் பண்ணி போடுறேனுங்க. ஏன்னா அது கொஞ்சம் பின்னாடி போயிருக்கும், மழை வந்திருக்கும் அந்த சமயத்தில், நம்ம நடுவில் வந்து எடுக்கலை. அதனால் இப்போ பனி வந்துடுது இல்லையா, ஆனால் நமக்கு வந்து மழை பெஞ்சிட்ட சமயம் நம்ம வந்து போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் அந்த வீடியோஸ் பூக்கள் நிறைய பூத்துருந்தாங்க. ஸோ அதையும் வந்து இப்போ நான் போட்டு விடுறேன் எடிட் பண்ணி. இப்போ பாருங்கள், இவங்க வந்து கனூனுங்க. கனூன்லேயே ரெண்டு இருக்குது, கனூன் கானூன் அப்படின்னு இருக்குதுங்க. அதில் இது வந்து ஒரு எல்லோவோட ஒயிட்டு மிக்ஸ் ஆனாமல் எப்படி இருக்கும் அது போல் இருக்குங்க. இந்த கலருங்க. இது வந்து நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க, நம்ம எடுக்கலை. ஸோ கிட்ட பார்க்கும்போது கொஞ்சம் லைட் எல்லோவாக இருக்கும். இது வந்து வீடியோவில் எப்படி தெரியும், இதை விட கொஞ்சம் கலர் திக்காக தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறத விட திக்காகவே இருக்குதுங்க. கேமராவில் பார்க்கும்போது ஒயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, லேசாக எல்லோ டென்ச்சு, கொஞ்சம் நல்லாவே எல்லோ தெரியுது. அடுத்தது இவங்க வந்து சிண்டா. சிண்டா இன்றைக்கி ப்ளூம் ஆனவங்க சிண்டா. நான் காலையம்பரம் வரும்போது மொட்டோடு இருந்தாங்க பேக் சைடில். பாருங்கள், இங்கேயும் பூத்துருக்குறாங்க. கலர் சூப்பராக இருக்குல்ல. கொஞ்சம் இப்போ தான் வெயில் அடிக்கங்காட்டி கொஞ்சம் விரிஞ்சு வந்திருக்குறாங்க பாருங்கள். அடுத்தது வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் வேலை பண்ணிகிட்டு இருந்ததுனால எல்லாத்தையும் எடுத்து ஓரம் போட்டு எடுத்து வச்சுட்டோம். இப்போ இவங்களை இங்கே பார்க்கலாம். அந்த அங்கே ஒரு பாட்லேயும் சிண்டா, இன்னும் கூட ஃபுல் ப்ளூம் வரல பாருங்கள். ஓ இங்கே பாருங்க, வா சூப்பராக இருக்குது. மூணு பூ வந்திருக்குறாங்க. இவங்களும் சிண்டா தான். அடுத்தது இவங்க கோலா ரெட். இங்கே பாருங்க, கோலா ரெட் கப்பு போல் இருக்குது பாருங்கள். நல்லா டார்க் ரெட்டுங்க. எப்படி இருக்குதுன்னு தெரியல. கேமராவுக்கு பார்க்கும்போது ஆரஞ்சாக தெரியுது. இது நேரில் வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, மெஜந்தா பிங்க்கு அது போல் இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டுத்தையும் இப்படி கேட்ச் பிடிக்கலாம். ஒன்று குட்டை ஒன்று நெட்டையமாக வந்திருக்குது. இங்கே பாருங்கள். அப்புறம் வந்து மிடாஸ் டச்.
அடுத்து மிடாஸ் டச். இங்கே பாருங்கள், களைச்செடிகள் தான் நிறைய வந்துருச்சு. பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது, ஃப்யூஸ் ஆகிருக்குது. நல்ல ஒரு எல்லோ கலருங்க. இருங்க, இதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி வந்திருக்குது. இங்கே என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல பாவக்காய் கொடி அதெல்லாம் கொஞ்சம் போடலான்னு சொல்லிட்டு அளவாக இந்த இடத்துல ஒரு பந்தல் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோங்க. இதுதான் கொஞ்சம் நடந்தது. இது கொஞ்சம் அப்படியே உடனே விதை போட்டு நட வேண்டாம், ஆற போட்டுட்டு கொஞ்சம் பண்ணணுன்றக்காக செட் பண்ணி கொஞ்சம் நல்லா செம்மண்ணெல்லாம் கொஞ்சம் கொட்டி வச்சுருக்குறோம் இந்த இதில். அதான் இந்த இடம்லாம் கொஞ்சம் காலி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மல்லி இது பாருங்கள், அழகாக ட்ரிம் பண்ணி வச்சுருக்குறோம். இது இலையெல்லாம் உருவணும். இப்போ இது போல் துளிர் இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து மொட்டு வரும். இப்போ நல்லாவே இப்போ பிரான்ச்சஸ் நல்லாவே வரும். இந்த சமயம் நம்ம கட் பண்ணிட்டோம்னா இன்னும் ஒரு 2 மந்த்ஸ் ஆச்சுனதுக்கப்புறம் மொட்டுகள் நிறைய வந்துடும். இது வந்து சங்குப்பூ சீடுக்காக இதை வந்து நான் கட் பண்ணலை. பாருங்கள் இந்த கலர், இது இப்படி கொஞ்சம் சிறுத்தா மாதிரி வந்துருச்சு. இது நல்ல டார்க்கு ப்ளூம் இருக்குது பாருங்கள். சீடு நல்லா இருக்குது. ஸோ நிறைய பேர் எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க சீடு. இப்போ சீடுக்காக அப்படியே விட்டு வச்சுருக்குறேன் பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த முல்லை செடி இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இவங்களுக்கும் நல்லா பந்தல் போட்டு கட்டிட்டோம் பாருங்கள். க்ளவுடியாக இருக்கா? ஆ பாருங்கள், இப்போ நல்லாவே பந்தல் மாதிரி சூப்பராக போட்டு கட்டியாச்சு. அப்புறம் இங்கே சின்ன சின்ன குட்டியாக இது வந்து அடுக்கு மல்லிங்க. நான் சொல்லியிருப்பேன், பூவும் காமிச்சிருப்பேன். 3 அடுக்கு மல்லி. இந்த மல்லி செடியும் கூட அவைலபிள் இருக்குதுங்க. அப்புறம் இங்கே இருக்கிறது வந்து கொடி மல்லி இந்த இடத்துல இருக்கிறது. அந்த லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இவங்க வந்து ரோஸ் மல்லி. அப்படியே ரோஸ் போல் அடுக்கடுக்கடுக்காக வர்றவங்க பாருங்கள். சங்குப்பூ நல்லா டார்க்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் கலர் இப்படி இருக்குது. ஸோ சீடுக்காக இந்த இது அப்படியே முல்லை செடி மேலே படர்ந்துட்டுனால விட்டு வச்சுருக்குறேங்க. சரி வாங்க பார்க்கலாம். அடுத்து இவங்க வந்து ஜம்போ நேற்று பூத்துருந்தாங்க. நல்ல பெருசு, ரொம்ப நாள் கழித்து பூ வந்திருக்குறாங்க பாருங்க. ஒரு பூ வந்திருக்குது.
அப்புறம் இங்கே சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து அத்தி மரம் வச்சுருந்தோம் தொட்டிக்குள்ளார, பெரிய தொட்டி. பாருங்கள், அதனோட லீஃபு தான் இது. அதில் வந்து இது மொச்சை வந்து வந்துருச்சுங்க. இப்போ பூ எடுத்துருக்கு, அடுத்து காய் பிடிச்சிரும். பாருங்கள், நான் எடுத்துடலான்னு நினச்சேன். சரி பூச்சியாக இருந்ததுங்களா, அந்த தண்டுலெல்லாம் கருப்பு கருப்பு பூச்சா இருந்தது. சரி கட் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா இப்போ கொஞ்சம் நல்லா தெளிஞ்சு வந்துட்டாங்க. அதே சமயம் பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், பூக்களே வர ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டுக்களோட காய் பிடிச்சிருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? காய் பிடிக்குது. கலர் பாருங்கள், வயலட் அண்டு பிங்க். இது குட்டி பூ குருத்து வந்துட்டுருக்குது, எல்லாமே பூ வந்துட்டுருக்குது இப்போது. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுட்டோம், இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இங்கே பாருங்கள், ஸ்லீப்பிங் லேடி இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. அகைன் ஒரு மொட்டு வந்திருக்குது. தண்ணி வேற விடணும். இன்றைக்கி பூத்துருக்குறாங்க பாருங்கள். சிட்ரினா நல்ல சீடு, அதிலே எடுத்து போட்டேன் பாருங்கள் எப்படி இந்த மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இதுவும் சீடு போட்டு வளர்ந்ததை நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், சீடு போட்டு வளர்ந்தது தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பூ வந்து சீடு எடுத்து இதுக்குள்ளாரையே போட்டுட்டேன். இப்போ திருப்பி அகைன் இங்கே பாருங்கள், ஒன்று வந்துட்டது. அதோட லீஃபே பாருங்களேன், சீடு போட்டு வந்தது தானே, அது லீஃப் எப்படி இருக்குது பாருங்கள், குட்டியாக இருக்குது. அதுக்குள்ளாரையே ஒரு இது வந்தாச்சு. ஒன்ஸ் வந்துருச்சுனாவே அடுத்தடுத்து வந்துட்ருக்கோம். இப்போ அடுத்தது இவங்க வந்திருக்கிறாங்க. பாருங்கள், செம்ம கலர், எல்லோ கலர் டார்க்காக இருக்குது. அதனால் பூத்துருந்தாங்க, அதெல்லாம் எடுக்க முடியல. அப்புறம் இங்கே ஒரு சிட்டிங் மாதிரி ரெடி பண்ணி வச்சோம். இந்த இடத்துல கொஞ்சம் இன்னும் ரெடி பண்ணணும். பல்ல எல்லாம் முடிச்சுட்டு ஃபுல் ஃபினிஷிங் காமிக்கிறோம். இந்த இதெல்லாம் கொஞ்சம் இங்கெல்லாம் இடம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். மொட்டுக்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் எட்டி எட்டி பார்த்துட்ருக்குறாங்க. அப்புறம் பிங்க் வேலண்டைன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த குருவி பண்ணுற வேலைங்க. சீடும் நல்லாவே வருது. அந்த மாதிரி குருவிங்களும் வந்து கொத்தி சாப்பிட்டு போயிடுவாங்க. இதை பாருங்கள், இங்கே நடந்திருக்குது வேலை. இது பிங்க் வேலண்டைன். இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு கலர் தான். இருக்க இருக்க நல்லாவே வந்துட்டுருக்கு. வாங்க அப்படியே இந்த பக்கம் லெமன் கூட வந்துருந்தது. வாங்க லெமன் பாருங்கள். இந்த இங்கே ஒன்று பூ பூத்துருந்தது, இந்த இங்கே ஒன்று பூத்துருந்தது. இந்த லெமன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இப்போது பூத்துருந்துருக்குது. Thank you.